Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருப்பூர் என்பது ஒரு புகழ்பெற்ற மாநகராட்சி. இந்த திருப்பூர் என்கிற அந்த சிறப்பான இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஊரை தலைமையிடமாக கொண்டு புதியதாக மாவட்டத்தை உருவாக்கி தந்தது கழகாட்சி அண்ணன் கலைஞர் அவர்கள். அதை தொடர்ந்து மாநகராட்சியை ஆக்கி தந்ததும் கழக ஆட்சியில் தான். அன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவருடைய தலைமையில் நடைபெற்ற ஆட்சியில் தான் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அவர்கள் இதை மாநகராட்சி ஆக்கப்பட்டு அந்த பணிகள் மூலமாக இந்த மாவட்டத்துறை தலைநகர் பல்வேறு வகையிலே விரிவாக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் பொதுப்பணித்துறையின் சார்பாக இந்த மாவட்டத்திலே பல கட்டடங்கள் கட்டி கொண்டிருந்தாலும் மக்களுக்கு நேரடியான தேவையான மருத்துவ சேவைகள், அந்த மருத்துவ சேவை செய்வதற்கு பொதுப்பணித்துறையின் சார்பாகத்தான் கட்டடங்கள் கட்டப்படுகிறது. அதில் குறிப்பாக இந்த திருப்பத்தூர் மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற இந்த வளாகத்திற்குள் பொதுப்பணித்துறையின் சார்பாக முதல் முதலாக பிரிகாஸ்டின் மூலமாக கட்டடங்களை உருவாக்குவது என்று முடிவு செய்யப்பட்டு அந்த கட்டடங்களை இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்டடம் எதுக்கு பயன்பாடு என்று சொன்னால், புற்றுநோய் அந்த நோயாளிகள் பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த கட்டடம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது ஏறத்தாழ தொண்ணூறு கோடி ரூபாய் இந்த திட்டம் மதிப்பெடுக்கப்பட்டு இந்த ஊரில் இருக்கிற ஈகை குணம் உள்ளவர்கள் பல்வேறு பேர் இதில் உதவி செய்கிறார்கள். ஆல் இண்டியா நாங்கள் வந்து இதுக்கு உதவி செய்கிறோம், டொனேஷன் தர்றோம் என்ற அடிப்படையில் பல டோனர்கள் கூட இதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசின் சார்பாக நமக்கு நாமே என்கிற திட்டத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணத்தின் அடிப்படையில் தான் இந்த பணிகளை இங்கே நாங்கள் துவங்கியிருக்கிறோம். பரிச்சாத்தமாக ஏறத்தாழ தமிழ்நாட்டிலே ஒரு பழமையான துறை இந்த பொதுப்பணித்துறை என்பது. இந்த பொதுப்பணித்துறை தான் பல்வேறு துறைகளுக்கு கட்டடங்களை அமைத்து கொடுப்பது இந்த பொதுப்பணித்துறை தான். மாவட்ட ஆட்சியாளகமாக இருந்தாலும், மருத்துவமனையாக இருந்தாலும், வருவாய்த்துறை அலுவலகமாக இருந்தாலும், வரி வருவாய் செய்கிற இடமாக இருந்தாலும், பத்திரப்பதிவாக இருந்தாலும், இப்படி பல பணிகளை பொதுப்பணித்துறை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் பிரிகாட்சி என்று சொல்லுகிற முன்னே வார்ப்பு செய்யப்பட்டு அதை வந்து இணைக்கிறது. அது பொருத்தமாக இணைக்கப்படுகிறதா, இது நீண்ட காலத்திற்கு இது பயன்பாட்டிற்கு இருக்க முடியுமா என்ற அடிப்படையில் தான் ஆய்வு செய்வதற்காக நானும் வந்திருக்கிறேன். என்னுடைய துறையை சார்ந்த பொதுப்பணித்துறையை சார்ந்த குவாலிட்டி கண்ட்ரோல் கியூசி அவர்கள் தொடர்ந்து இந்த கண்காணிப்பில் இருக்கிறார்கள். எனவே இது முழுமையடையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
அதே நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நம்முடைய சாமிநாதன் அவர்கள் தொடர்ந்து என்னிடத்தில் இந்த திருப்பத்தூரில் திருப்பூரிலே பல பணிகள் இன்னும் வேகமாக விரைந்து நடைபெற வேண்டும் என்று பல நேரங்கள் என்னிடம் எடுத்து சொன்னார். ஏன்னா வளர்ந்து வருகிற மாநகராட்சியிலே திருப்பூர் மாநகராட்சி மிக வேகமாக வளர்கிற ஒரு மாநகராட்சி. ஏன்னா திருப்பூரில் இருக்கிற மட்டும் பயன்பாட்டில் இந்த ஊர் இல்லை, பல மாநிலத்தில் இருக்கிறவர்களெல்லாம் வந்து போகிற ஒரு மாவட்ட தலைநகராக மாநகராட்சியாக இருக்கிறது. காரணம், இங்கே தொழில் வளம் சிறந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்நிய செலாவணியில் இருப்பதிலே முதன்மை ஒரு பகுதியாக இந்த திருப்பூர் தான் இருக்கிறது. ஆனால் அதில் தமிழக அரசின் சார்பாக தனி கவனத்தை செலுத்த வேண்டும் என்று மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய துறைக்கு ஆணையிட்டதன் அடிப்படையில் தான் எங்களுடைய துறையின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறையினுடைய பணிகளாக இருந்தாலும் பொதுப்பணித்துறை பணிகளாக இருந்தாலும் அது விரைந்து செயல்பட வேண்டும் என்கிற அந்த அக்கறையின் அடிப்படையில் தான் காலையிலிருந்து பல்வேறு கட்டடங்களை என்னோட அமைச்சர் பெருமக்களை வைத்துக்கொண்டு, அதுபோன்று சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு இந்த பணிகளை நான் ஆய்வு மேற்கொண்டேன். அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே இந்த கட்டடம் மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இங்கே இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு இந்த புற்றுநோய் சம்பந்தப்பட்ட பல்வேறு நிலைகளில் இருக்கிற பல மருத்துவங்களை இதில் உள்ளடக்கித்தான் அவைகள்லாம் வர இருக்கிறது. அது வரவேற்பு அறையாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே பல்வேறு தெரப்பிகள் மூலமாக மருத்துவம் செய்யப்படுகிறது. அது ஏறத்தாழ இங்கே நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு சதுரடி கொண்ட கட்டடமாக இது அமையிருக்கிறது. அதே போல் அதை தொடர்ந்து திருப்பூரை பொறுத்தளவிற்கு ரொம்ப நீண்ட நெடுகாலமாக சென்னையில் எப்படி அண்ணா சாலை எப்படி ஒரு முக்கியமோ அதே போல் இந்த வளர்மதி பாலம் அருகில பல நாட்களாக, இன்னும் சொல்ல போனால் ஏறத்தாழ பத்தாண்டு காலமாக ஒரு சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை ஏற்று பணிகளை துவக்கப்பட்டது. பணிகள் இடையில நின்றதுக்கு காரணம் எல்லையா பண்ணணும். ஏன்னா சுரங்கப்பாதை அமைக்கணும்னா ரெண்டு பக்கத்துலையும் பார்த்தோன்னா மூணு மாடி கட்டடம், ரெண்டு மாடி கட்டடம், இப்படி பல கட்டடங்கள்லாம் இருந்தது. அவர்கள் எங்களுடைய கட்டடத்தை இடிக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்துக்கெல்லாம் போய்விட்டார்கள். எனவே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கெல்லாம் கொஞ்சம் காலதாமமாகிவிட்டது. சில பேர் பெருந்தன்மையாக வழக்குகளை எல்லாம் கூட திரும்ப பெற்றுக்கொண்டு அரசுக்கு நிர்ணயம் செய்கிற மார்க்கெட் வேலையை பணத்தை பெற்றுக்கிறோம் என்று மாவட்ட வருவாய்த்துறை மூலமாக அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கான இங்கே பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து அவர்கள்லாம் தீர்க்கப்பட்டு அந்த சுரங்கப்பாதை வளர்மதி பாலம் அருகே இருக்கிற சுரங்கப்பாதையை இப்போ திருத்திய மதிப்பீடு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவிலே அதை உடனே செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அதையும் நாங்கள் மேற்கொண்டோம். அந்த குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே அந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்கு நெடுஞ்சாலைத்துறை மூலமாக விரைந்து பணியாற்றுவார்கள். அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே என்று சொன்னால் உடனே அமைச்சரிடத்திலே, சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே, மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே தகவலுக்கு சொல்லி பிரச்சனையை உடனே தீர்க்கணும். ஏன்னு கேட்டால் அங்கே தான் மணிக்கணக்கில் டிராஃபிக் நின்றுடுது. பார்த்தா உங்களுக்கே தெரியும் பத்திரிகை நண்பர்களெல்லாம்.
அந்த பா இந்த சுரங்கப்பாதையை மாத்திரம் அமைச்சிருன்னு சொன்னால் அந்த டிராஃபிக் என்பது பெரும்பகுதி நம்முடைய திருப்பூரில் அது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த திருப்ப திருப்பூரினுடைய மாநகராட்சியுடைய ஒரு பகுதியாக இருக்கிற வேலம்பாளையம், அந்த வேலம்பாளையிலே பன்னாட்டு நிதி மூலமாக ஜெய்கா அதன் மூலமாக அங்கே வந்து ஒரு கட்டடங்கள் மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறோம். அது ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு சதுரடி கொண்டது. பதினஞ்சு மாதங்களில் அதை முடிக்க வேண்டிய பணிகள் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. காரணம், அதுக்குன்னு சில ப்ரைவேட்டாக அந்த ஜெய்கா நிதி கொடுக்குற பொழுது அவங்களே ஒரு ப்ரைவேட்டு கன்சல்டிங் கூட ஒருத்தர் வச்சுடுறாங்க. அவங்க அவங்களுடைய ஆலோசனையும் பெற வேண்டியதாக இருக்குது. பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு பல கட்டிடங்களை பொதுப்பணித்துறை கட்டி கொண்டிருந்தாலும் கூட இந்த உதவி செய்கிற அந்த கடன் கொடுக்குற அந்த ஜெய்கா நிறுவனம் இருக்கிற இந்த பன்னாட்டு நிறுவனம் அவங்க மூலிமா ஒரு என்ன பண்ணுறாங்க, ஒரு கன்சல்டிங் வச்சு அவங்களுடைய ஒப்புதலையும் பெறணுன்றாங்க. அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. இருந்தாலும் இப்பொழுது அங்கே இந்த பணிகள்லாம் தொண்ணூற்றி ஏழு சதவீத பணிகள்லாம் இந்த வேலம்பாளையத்தில் அது முடிந்து விட்டது. ஏன்னா அங்கே வந்து ஓடி தேட்டர், அதாவது ஆப்ரேஷன் தேட்டரு, வர்ற வர வருகிற நோயாளிகளை உட்கார வைக்கிறதுக்கு வேண்டிய இடங்கள், ரிசப்ஷன் ஏரியா, அதே போன்று அன்றாட வருகிற நோயாளிகளை பார்ப்பதற்காக அது போன்ற கட்டடங்கள்லாம் அங்கே கட்டியிருக்கிறோம். அதுவும் சிறப்பாக அந்த கட்டடம் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த மாதம் அதுக்குள்ளே முடிச்சணும்னு சொல்லி நான் ஆய்வு செய்து அந்த ஒப்பந்ததாரை கேட்டுக்கொண்டேன். துறையினுடைய தலைமை பொறியாளர் கூட அதை கேட்டிருக்கேன். அங்கே தான் உங்களுக்கு நான் சொன்னதை போல் எக்ஸ்ரே யூனிட்டு அங்கே வரும், அதே போன்று அறுவை சிகிச்சை யூனிட் அங்கே வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் தேவைன்ற ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா சுகர் சம்மந்தப்பட்டு தான் டயாலிசிஸ். ஏன்னா அந்த டயாலிசிஸை அங்கே போடுறதுக்கு எல்லாம் திட்டமதிப்பெல்லாம் செய்யப்பட்டு அந்த பணிகளும் அங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது அந்நில் இதே திரு திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய அவினாசி, அவினாசியில் வந்து அந்த குழந்தைகள் அந்த பகுதியில் அதற்கென்று ஒரு தனி கூடுதலாக ஒரு மருத்துவமனை வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் இந்த அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் மனு கொடுத்த அடிப்படையில் இப்போ ஒரு அடிஷ்னலாக கூடுதலாக அஞ்சு கோடி பதினஞ்சு லட்சம் ரூபாயிலே குழந்தைகளுக்கென்று தனியாக அங்கே ஒரு கூடுதல் கட்டடம் கட்டப்படுகிறது. அது பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பது சதுரடி கொண்ட அந்த கூடுதல் மருத்துவமனை. அதுக்கு குழந்தைகளுக்கென்று தனியாக பிரத்யேகமாக கட்டப்படுகிற கட்டம். அந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு இப்பொழுது ஏறத்தாழ எல்லா பணிகளுமே வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்த மாதத்திற்குள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்துக்குள்ளே வந்து அந்த பணிகள்லாம் முடியப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் அங்கே செஞ்சுருக்கிறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது அதிகமாக அதற்கு பிரசவத்திற்கு தான் முக்கியத்துவம் தரப்படும். பிரசவத்திற்கும் குழந்தைகளுக்கும் தான் முக்கியத்துவம் தருவது என்கிற நிலை இருக்கிறது. அதுக்குன்னு தனி அறுவை சிகிச்சை அறைகள்லாம் கூட அதுக்கு தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அவிநாசியில் இருக்கிற அந்த மருத்துவமனையும் இன்றைக்கு ஆய்வு மேற்கொண்டேன்.
ஆக இதெல்லாம் திருப்பூரை ஒட்டி இதெல்லாம் ஆய்வு மேற்கொள்வதற்கு அரசின் சார்பாக, துறையின் சார்பாக விரைந்து அந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று துறையின் சார்பாக நான் ஆய்வு மேற்கொண்டு நான் ஆணையிடுகிறேன் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். ஏன்னாக்கா இந்த துறையில் நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற உடனே முதல் முதலாக முதலமைச்சர் எனக்கு ஆணையிட்டது, கட்டட உறுதித்தன்மையை நீங்கள் முதல்ல நீங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். நான் எங்கே போனாலும் சரி, எல்லாம் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் சரியாக இருக்குதா, ஒழுங்கான லேபிள் தான் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா, அதெல்லாம் முறையாக செய்யப்படுகிறதா என்பதை முதல்ல நான் எப்போ அதை தான் கவனிப்பேன். எங்கே போனாலும் எங்கள் துறையில் இருக்கிற அதிகாரியாக சொல்லுவாங்க, இப்போ இவர் வந்தாருன்னா நேரடியாக டெஸ்ட் ரிப்போர்ட்டை தான் வாங்கி பார்க்குறாரு, அது ஒழுங்கான கம்பெனியில் டெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்குறாரு அப்படின்வாங்க. ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் எனக்கு கட்டடங்கள் கட்டுக்கிற ஒரு அனுபவம் எனக்கு இருந்த காரணத்தினால் அந்த அனுபவத்தின் அடிப்படையில் வந்து எல்லா இடத்துலையும் உறுதித்தன்மையெல்லாம் பார்க்குறேன், சிறப்பாக வந்து அமைகிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தளவுக்கு திருப்பூர்துறை திருப்பூரை எப்படி நாங்கள் தலைநகராக உருவாக்கணுமோ, அதே போன்று எப்படி மாநகராட்சி உருவாக்கணுமோ, அதே போல் இந்த திருப்பூருக்கு இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு முக்கியத்துவம் தந்து பல்வேறு நிலையிலே மக்கள் பயன்பாட்டிற்கு எல்லா பணிகளும் நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.
சார், அண்ணாமலை வந்து இந்த முப்பெரும் விழாவை பத்தி விமர்சிச்சிருக்காரு சார். பொதுமக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யல. நாளைக்கு கோவையில் நடக்கிற முப்பெரும் விழா தேவையான்னு கேட்டிருக்காரு.
அதாவது அரசின் சார்பாக நாங்கள் முப்பெரும் விழாவை நடத்தலை, எங்களுடைய தோழமை கட்சி கூட்டணி தலைவர்களை வைத்துக் கொண்டு முப்பெரும் விழாவை நடத்துகிறோம். அந்த முப்பெரும் விழாவினுடைய நோக்கம் என்ன? ஒன்று, நாற்பது நாற்பது தமிழ்நாட்டில் வெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் வாக்காளர் பெருமக்கள் அதற்காக அவர் வாக்களித்த காரணத்தினால்தான் நாற்பது நாற்பது ஒப்படைக்க முடிஞ்சது, வெற்றி பெற முடிஞ்சது. அப்படிப்பட்ட வாக்காளருக்கு நன்றி சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அண்ணாமலைக்கு ஓட்டு போட அவர் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அதில் ஒரு பங்கு தான் அது ஒன்று. அதை அடுத்து எங்களையெல்லாம் ஆளாக்கி தமிழ்நாட்டை ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து சிறப்பாக பணியாற்றி சாதாரண நடுநிலை மக்கள் கூட இந்த தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு யார் காரணம் என்று சொன்னால் அந்த கலைஞர் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவருடைய நூறாண்டு நிறைவேறுகிற ஒரு விழா, ஆனால் அது நூற்றாண்டு விழா. இதெல்லாம் விட இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலே ப பல மாநிலங்களிலே இந்த கூட்டணி அமைப்பது என்பது எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒன்று தான். ரொம்ப நீண்ட நாளாக எங்களோடு வந்திருக்கிற தோழமை கட்சி தோழர் வைத்துக் கொண்டு அரவணைத்துக் கொண்டு இந்த கூட்டணியில் எந்த ஒரு பிசிறு ஏற்படாமல், எந்த ஒரு விரிசலும் ஏற்படாமல் அது ஒட்டுமொத்தமாக சகோதர பாசத்தோடு அதை அரவணைத்த அனைத்தையும் கொண்டு வந்து அதன் மூலமாக இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் கொடுத்துருக்கிறோம் வரும்பொழுது தோழமை கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் கழகத் தலைவர் தான், அவரையும் நாம் பாராட்ட வேண்டும் என்று அவரெல்லாம் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின் அடிப்படையில் தான் மூன்று இணைத்து அந்த முப்பெருவிழா நடத்துகிறோம். ஓட்டு வாங்காம தோத்து போன அண்ணாமலை சொல்வதெல்லாம் நாங்கள் ஒரு பொறுத்த பொறுப்பாக எடுத்துக்க முடியாது. காரணம், நாங்கள் நன்றி உள்ளவர்கள், வாக்காளருக்கு ஓட்டு போட்ட வாக்காளர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். அது பயனுள்ளதா இல்லையா என்பது அது கழக நண்பர்கள் ஓட்டு போட்ட எங்களுக்கு சொல்லணும்.